அன்னைக்கு வர வைகுண்ட ஏகாதசி வருது இல்லை, வைகுண்ட ஏகாதசினால ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு விசேஷமான நாள். அது ஏனாலன்னா அங்கே அந்த காலத்தில் பதினெட்டு ஆழ்வார்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய ரொம்ப வேண்டுதல் வேண்டிய தெய்வமான பெருமாள் மேலே நிறைய பாசனம், நாலாயிரம் பாசனம் பாடியிருக்காங்க. ஒரு நாள் அந்த இடத்துக்கு குலசேகர ஆழ்வார் வராரு. அவர் அந்த பதினெட்டு பேரில் அவர் ஒருத்தர். அவர் வந்து சொல்கிறாரு, பெருமாளே உன் மேலே நாலாயிரம் பாட்டு பாடியிருக்காங்க, பா பாடியிருக்காரு. அந்த நம்மாழ்வார் அந்த பாடின பாட்டை மக்களுக்கெல்லாம் தெரியும்படியாக தினம் பாடி ஒன்றை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறான். அப்படி அதுக்கு அதுக்கு வேண்டியதை நாம் எப்படி செய்யுங்கிறப்போ அப்போ பெருமாள் சொல்கிறாரு, தினம் ராத்திரி பத்து பத்து பா பாசுரங்கள் பாடலாம், நூறு தினம் நூறு பாசுரம் பாடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தினம் அப்படி அப்போ ரா பத்து அப்படின்னு சொல்லிட்டு தினம் ராத்திரி பத்து நாளைக்கு தினம் அதை தினம் பாட்டு பாடி அந்த பாசுரம் பாடுறாங்க. அப்போ நம்மாழ்வார் அந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு அப்போ வர நம்மாழ்வார்னு ஒரு அவரும் ஆழ்வார் ஒருத்தர் அவர் அவர் வர்றாரு சொல்கிறாரு, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ரெண்டாயிரம் பாட்டை கேட்டால் போதுமா, பாக்கி பா பாக்கி பாட்டை கேட்க வேண்டாமா பெருமாளே, பாக்கி பாட்டை பகல் பத்துன்னு பாடலாம் அப்படின்னு முதல்ல கார்த்திகைக்கு அப்புறம் பத்து நாள் அந்த பகல் பத்து, அப்புறம் ராத்திரி ராத்திரி ராப்பத்துன்னு சொல்லி அந்த இருபது நாளும் அந்த இருபதாயிரம் பாட்டை பாடுற நாலாயிரம் திவ்யம் வந்து பாடுறாங்க. அது எப்படி பாடுவாங்கன்னா இயல் இசை நாடகம் அப்படி மூணு இதாக பாடுவாங்க. இயல் முதல்ல இயல்னா என்ன, எல்லாம் சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்கிறது, இசை அதை பாட்டாக பாடுவாங்க, நாடகம் அப்புறம் வேஷம் போட்டுட்டு பெருமாள் வேஷம் போட்டு கண்ணன் வேஷம் போட்டு நாடகமாக நடித்து காட்டுவாங்க. அதனால் அதுக்கு தனி ஒரு ஆட்கள் நியமிச்சிருக்காங்க. அவங்க பேர் அரையர்னு பேர். அரையர்னு சொன்னால் மனு கொடு விண்ணப்பதாரர் அப்படின்பாங்க. இறைவன்கிட்ட தங்களுடைய ஆசைகளை விண்ணப்பிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அந்த எந்த கோயிலோட அந்த ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலில் அந்த அரையர்களுடைய நாட்டியமும் பாட்டும் ரொம்ப பா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பார்க்க கொடுத்து கொடுத்து வச்சிருக்கணும். அதை பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவங்க அவ்வளோ அழகாகவும் அழகாக பாடி அழகாக ஆடுவாங்க. அப்படி ஒவ்வொரு பாடலையும் பாடி பாடி இறைவனை மிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி பக்க அங்கே அந்த பெருமாள் அங்கே தனியாக பெருமாள் தனியாக இருப்பார், தாயார் தனியாக இருப்பாங்க. அப்போது அந்த தாயாரை பராசர ஐயர் அப்படின்னு பராசர பட்டார் அப்படிங்கிற ஒருத்தர் பூஜை பண்ணியிருக்காரு. அவருக்கு எப்போ தாயார் தான் பிடிக்கும், பெருமாள் மேலே அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய உச்சம் நடந்தாலும் எவ்வளோ ஊழல் நடந்தாலும் அவர் வந்து பெருமாள் பக்கம் பக்கம் திரும்பி மாட்டார், அந்த இது கலந்துக்க மாட்டார். அது ஒரு நாள் பெருமாளுக்கு அது ஒரு குறையாக இருந்தது. என்னடா அண்ணன் ப தாயார் சன்னதியில் ரங்கநாயகி தாயார் சன்னதியில் வந்து அவளை பூஜை பண்ணுறான், அந்த அவன் பார்த்து பார்த்து கும்பிட்றான், அவன் அந்த உற்சவத்தில் கலந்துக்கிறான். ஆனால் நமக்கு ஒரு உற்சவம் வந்தால் ப பர பராசர ஐயா த பராசரப்பட்ட கலந்துக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாரு, அப்போ அந்த ப தாயார்கிட்ட கேட்குறாரு, என்ன உன் பக்தன் வந்து என் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான், என்ன நானும் அவன் என்னோட பக்கம் திரும்ப மாட்டானான்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் கோயிலில் ஊரில் வரவர்களை பார்க்குறேன், அவன் உன் பக்கத்தோடு திரும்பி என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு நான் என்ன செய்கிறது, நீங்கள் தான் அதுக்கு அவன் அவன் என் மேலே ஒரு பக்தினால அவர் என்னையே பார்க்குறாரு, இல்லை நான் என்ன பார்க்க முடியாது வைக்கணும், அதுக்கு நான் வரைய சொல்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு அவர் பூஜை பண்ணார் கூட உன்னோட இடத்துல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தாயார் இருக்க தாயாரை போக சொல்லிட்டு தன் தாயார் மாதிரி பெண் வேஷத்தில் வேறு விஷ்ணு நிற்கிறாரு. இவன் ஜனம் வந்தோடனே ஒரு ஒரு பூஜா பண்ணி அலங்காரம் பண்ணுவார்ல, அன்னைக்கு கா அலங்காரம் பண்ணிட்டு காலில் இருந்து பாதம் வரைக்கும் அப்படியே பார்த்து ரசிக்கிறார் அந்த ப பட்டர். பார்க்கணும் அந்த கால் அழகை பார்த்து என்ன தாமரை பாதங்கள் முக அழகு அப்படியே பார்த்தோன்னா முகத்தை பார்த்தோன்னா அவருக்கு முகத்தில் ஏதோ வித்தியாசம் இருக்குதா, இது தாயாருடைய பாதம் மாதிரி இல்லையே, இது வந்து தாயார் மேலேங்கிறப்போ யாருக்கு விஷ்ணுவுக்கு இது வந்துட்டு தன்னுடைய சுரத்தை காட்டிட்டாரு. உடனே அட பெருமாளே என்ன சோதிச்சிட்டிங்களா அம்மா, நான் என்ன தப்பு பண்ணம்மா அப்படிங்கிறப்ப, இனி இவ்வளோ நாள் பூஜை பண்ணுறீல்ல, ஒரு நாளாவது என்னுடைய பூஜை நீ கலந்துக்கூடாதா அப்படிங்கிறப்போ, அது நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தாங்கிறத புரிஞ்சாலும் எனக்கு அம்மா தாயார் மேலே உள்ள பக்தியை மீற முடியாமல் நான் வந்து உங்களை சேவிக்க வரல, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அப்பவும் அந்த அது வந்து அந்த வைகுண்ட ஏகாதசி தான் நடந்த சம்பவம் தான் இது. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அந்த சொர்க்கவாசல் திறப்பாங்கல்ல, அதை பற்றி நான் அடுத்த ஆள் சொல்கிறேன்.